Hi friends, welcome to Vasantham விலாங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ஆடிப்பட்டத்துக்கு மண் ரெடி பண்ணுறோம். அது கொக்கோ பீட் கொஞ்சம் ஊற வச்சுருக்கேங்க. புது மண் எதுவும் இல்லைங்க, பழைய மண் தான் கொட்டியிருக்கேன். அதை ரெஃப்ரெஷ் பண்ணுற மாதிரி நம்ம ரெடி பண்ண போகிறோம். எருவுங்க, ஒரு கோணி எருவு, வேப்பிலை, மக்குன வேப்பிலைங்க. நம்மளுக்கு வின்டரில் டிசம்பர் மாதம் விழுற வேப்பிலையை நம்ம கலெக்ட் பண்ணி வச்சினோம்னா இந்த டைம் நல்லா மக்கி அதுவே நல்லா தூளாகிடுங்க, எருவு மாதிரி ஆகிடும். அந்த இலைகள் இதெல்லாம் தாங்க நான் கலந்து போடுவேன். நாலு ரேஷியோங்க: வேப்பிலை, கொக்கோபீட், மண், எரு, மண்புழு உரம் இருந்தால் கொஞ்சம் போட்டுக்குங்க. இந்த மாதிரி அசோஸ்பைரல், பொட்டாசியம், பாக்ஸோபாக்டீரியா இந்த மாதிரி மூணு ஐட்டமும் நான் அப்படியே வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், பார்த்துங்க. இது வந்து நுண்ணி உயிர் உரங்கள் நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம் போடுறேன். ஏன்னா நான் புது மண் போடல, பழைய மண் போடுறதுனால இந்த உயிர் உரங்களை கொஞ்சம் கலக்கிறேங்க. இது கலந்தோம்னா கொஞ்சம் இன்னும் நல்லா பழைய மண்ணுனால புது மண் போடும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், நல்லா இருக்குங்க. அது பழைய மண்ணால் இப்போ இதை ரெஃப்ரெஷ் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணுறேன். என்கிட்ட வந்து வேப்பிலை மரம் ஃப்ரண்ட்டில் இருக்குது, நிறைய கலெக்ட் பண்ணி வைப்பேங்க. எங்களுது ஏன்னா ஒரு இருபது வருஷத்து மரம், அதை எப்பயுமே ஒரு இலை கூட கீழே விட மாட்டேன். எல்லாத்தையும் ஒரு கோணி பையில் போட்டு இந்த மாதிரி நல்லா மக்கின இலையை இந்த மண்ணோடு சேர்த்து நல்லா கலந்துருவேங்க. கலந்துட்டு இது தாங்க என்னோடய செடிகள். ஒரு மாதம் கழித்து நம்ம நம்ம கலந்துட்டு வச்சிடணுங்க. ஒரு மாதம் கழித்து அதில் செடியோ விதைகளோ நடும்போது சூப்பராக வருங்க. ஏன்னா மண்புழுக்கள் உருவாகும். அது இல்லாமல் வேப்பிலையில் என்பிகே சத்து நிறைய இருக்கிறதுனால எங்கள் செடி நல்லா வளர்ச்சியாக இருக்கும். நம்ம சேனலில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ ஹெல்த்தியாக தான் இருக்கும் செடிகள். ஏன் நான் எப்பயுமே இப்படி தாங்க மண் கலவை கலப்பேன். நீங்கள் யாருன்னா புதுசாக கலக்கிற மாதிரி தான் இந்த மாதிரி கலந்து பாருங்கள். ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறேன், டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் சூப்பராக வரும். செடிகள் ஹெல்த்தியாக, நம்ம ஒன்றுமே போட வேணாங்க. ஆறு மாதத்துக்கு கூட நீங்கள் காய்கறிகள் தண்ணி மட்டும் ஊற்றுனாவே எந்த உரமும் போட வேணாம். இந்த மண்கலவையை போட்டு நீங்கள் செடியில் வச்சினாவே அவ்வளோ சூப்பரான ஹீல்டு வரும். ஏன்னா இதெல்லாம் நான் வந்து அனுபவத்தில் சொல்கிறேன், நல்லாவே வரும். காய்கறிலேருந்து பூக்கள்லேருந்து பழங்கள்லேருந்து எல்லாமே நல்லா வரும். இப்போ பாருங்கள், எங்கள் நம்ம தோட்டத்தை, நம்ம தோட்டத்தோட ஃபுல் வியூ இதுக்கோசரமே காட்டுறேன். எப்படி ஹெல்த்தியாக நல்லா இருக்காங்க பாருங்கள், பச்சை பச்சேல்னு. ஏன்னா அதுக்கு இதுதாங்க காரணம், நம்ம மண் கலவை. மெயினாக எப்பயுமே பேசிக்காக இருக்கிறது மண் கலவை. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து அடி உரம் மேல் உரம்லாம் நம்ம கொடுக்கறது. அடி உரம் மேல் உரம்லாம் எதுவுமே கொடுக்க வேண்டாம், நல்லாவே வரும். அது வந்து காய் உங்களுக்கும் வந்து அப்படி வேணும்னா காய்கறி கழுவுன தண்ணி அதை மட்டும் கொடுங்க. நான் அதை தான் மோஸ்ட்லி கொடுப்பேன். ரோஜா செடிக்கு மட்டும்தாங்க உரங்கள் கொடுப்பேன். ஏன்னா அது கொஞ்சம் திணறும், கஷ்டப்படும். ரோஜா செடிகள்லாம் உரங்கள் கொடுத்தா மட்டும்தான் பூ பூக்கும். வேறு எதுக்கும் உரம் தேவையே இல்லை. மண் கலவை மட்டும் போடுங்க. இந்த மாதிரி தாங்க நான் வந்து செடிகளை ரெடி பண்ணுவேன். எல்லா வகை செடிகளும் இப்படி தான் நான் வைப்பேன். எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது பாருங்கள். இதுதாங்க என்னோடய மாடி தோட்டத்து ஃபுல் வியூ. எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.